ஆயிரம் தடைகள் வந்தாலும் எழுந்து நடக்கும் சென்னை அன்பர்களே, நண்பர்களே, வரும் ஞாயிற்றுக்கிழமை நாளை சென்னையில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி நிம்மதியுடன் செல்வ செழிப்பான வாழ்க்கையை தன்னை உணர்ந்து தானே உருவாக்கும் பணவளக்கலை பயிற்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். நாளை என்னை சந்தியுங்கள் வந்து பணவளக்கலை பயிற்சி. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் தீரும். உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வளர்ச்சிகள் பெறும். பணவளக்கலை தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பயிற்சி. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி நாலு மணி வரைக்கும் இந்த பயிற்சி நடக்கும். இந்த பயிற்சியில நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக நீண்ட காலமாக இருந்த கடன் பிரச்சனை தீரும், பணத்தடை சரியாகும், பணவரவு அதிகரிக்கும், வியாபாரத்துல வெற்றி அதிகரிக்கும், நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். ஒரு நாள் பயிற்சி நூறு நாள். நான் சொல்ற பத்தே பத்து விஷயத்தை நீங்க கடைபிடித்தாவே போதும், பெரிய அளவுல நீங்க வெல்ல முடியும். அந்த பத்து விஷயத்தை தான் இந்த பயிற்சியில சொல்லி தருவேன். குபேர தீட்சை தருவோம், மணி ஹீலிங் பண்ணுவோம், உங்க தடையை சத்தியமா சரி பண்ணி தரேன். பதினைந்து வருடமாக பல ஊர்களில் பல நாடுகளில் நடக்கும் இந்த பயிற்சி நாளை சென்னையில் நடக்குது. நாளைக்கு கத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அபரீதமான வெற்றிகரமான ஆண்டாக நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். உருவாக்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நாளை வாருங்கள், நிச்சயமாய் செல்வ செழிப்பை உருவாக்கலாம். வாருங்கள், வாழ்க.
எல்லாமே குட்டி குட்டி விஷயம் அண்ணா சொல்றதும் கண்டு சத்தியமா அது சத்தியம், உண்மை உண்மைங்க, அதுதான் உண்மை. அது வந்து எல்லாரும்.
அது ஒரு எண்பது சதவீதம் நடந்துருச்சு. இன்னொன்று பாப்பா வந்து கோல்டு மெடல் அடிக்கணும் அப்படின்னு எழுதிட்டேன். அடிச்சா ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் கப்பு வாங்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து சார் சொன்ன மாதிரி ஒரு கப்பு பாப்பாவுடைய போட்டோலாம் ஒட்டி வச்சோம். பார்த்தா இந்த தடவை யூனிவர்சிட்டியில பெரிய கப்பு பாப்பா கையில கொடுத்துட்டாங்க. பாப்பா.
ஒரு நாள் வருமானம் இல்லாத இருந்தேன். இப்போ உங்களால ஒரு நூறு ரூபாய்னாலும் சம்பாதிக்கிற இதுக்கு வந்திருக்கேன். ரொம்ப நன்றி குருஜி.
சொன்ன மாதிரி நான் செஞ்சு அதில் வெற்றி கண்டுட்டேன். பதினெட்டு லட்ச ரூபா எனக்கு கடன் அடைச்சிருக்கேன்.
எனக்கு முன்னாடி போனாங்க, எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருக்குமே பைசா கட் பண்ணி கட் பண்ணி தான் கொடுத்தாங்க. நான் மட்டும் முழுசா அந்த பைசா முழு பைசா வாங்கிட்டு வந்தேன். அப்பதான் நினைச்சேன், நம்மளுக்கு மேல ஒரு இறைவன் இருக்காங்க, நம்மளுக்கு பின்னாடி நம்ம குலதெய்வம் இருக்கு அப்படின்னு நினைச்சேன். நான்.